இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன்.
வணக்கம் சார். இசை முரசு நாகூர் ஹனிஃபாவின் நூற்றாண்டு 25/12/2024 அன்று தொடங்குகின்றது. இந்த அருமையான நேரத்திலே நாகூர் ஹனிஃபாவை பற்றியும் அவர் இசைத்துறைக்கு ஆற்றிய தொண்டுகள் பற்றியும் நீங்கள் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நேர்களே, அவரை பற்றி பகிர்ந்து கொள்வதற்காக நம்மிடையே வந்திருக்கின்றார் டாக்டர் தட்சிணாமூர்த்தி, தோல் நோய் மருத்துவர்.
வணக்கம், நான் டாக்டர் ச. தெட்சினாமூர்த்தி. டிசம்பர் 25 1924 இந்த ஆண்டு நாகூர் ஹனிபாவுடைய நூற்றாண்டு தொடங்குது. தமிழ் இனத்துடைய ஒரு ஒப்பற்ற இசைக்கலைஞராக மட்டுமல்லாமல் திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்ற குரலாகவும் இருக்கக்கூடிய நாகூர் ஹனிபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா டிசம்பர் 25 தொடங்குகிறது. திராவிட இயக்கம் மட்டுமல்ல, தமிழினம் மட்டுமே கொண்டாட வேண்டிய ஒரு ஒப்பற்ற கலைஞருடைய நூற்றாண்டு விழா. 1925ஆம் ஆண்டு நவம்பர் 25 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் வெளிப்பாளையத்தில் பிறக்கிறார். அவரது தந்தை ஊரான நாகூரிலேயே வளர்கிறார். தந்தை வெளிநாட்டில் பணிபுரிவதால் அவர் வாங்கி அனுப்பிய கிராமபோன் அவருடைய இசை ஆர்வத்திற்கு வித்திடுகிறது. குடியரசு தந்தை பெரியாரின் குடியரசு இதழை வாங்கி அனுப்ப வேண்டும் என்று தந்தை இட்ட கட்டளையை நிறைவேற்றும் பொருட்டு அதை வாங்குகிறார். அதை வாங்கி இவர் படித்துவிட்டே தனது தந்தைக்கு அனுப்புகிறார். அதுவே திராவிட இயக்கத்தோடு இவர் கொண்ட தொடர்பிற்கும் அந்த ஆசைக்கும் திராவிட இயக்கத்தின் மீதான ஈர்ப்பிற்குமான ஆரம்பமாய் அமைகிறது. நாகூர் தர்கா வித்வான் SMA காதருடைய வழிகாட்டுதலின்படி இயல்பிலேயே இவருக்கு இசை பயிற்சி இல்லை என்றாலும் கூட கர்நாடக இசையை கொஞ்சம் கற்றுக்கொண்டு இசையில் மேம்பட்டவராக மாறுகிறார். 1939ஆம் ஆண்டில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கூட இவர் கலந்து கொள்கிறார். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய திருவாரூரில் இவருடைய உறவினருடைய ஒரு கடையில் வேலை பார்க்கும்போது கலைஞருடைய தொடர்பு ஏற்படுகிறது, நட்பு ஏற்படுகிறது. 1949ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கும் போது அதனுடைய சேர்கிறார்.
தேர்தலில் நின்ற அனுபவம் என்பது 1957 நாகப்பட்டினத்திலும் 2002 வாணியம்பாடியிலும் இவருக்கான வாய்ப்பு வழங்கப்படும் போது அதில் பெரும் வெற்றி பெற முடியவில்லை, இவரால் வெற்றி பெற முடியவில்லை. இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் இவரை வகுப்பு வாரிய தலைவராக மாற்றுகிறார், மேலவை உறுப்பினராகவும் மாற்றுகிறார். இவருடைய பல பாடல்கள் குடும்பத்திலும் கூட ஒரு அந்த குடும்ப பாடலாகவே எதிரொலித்தது என்றால் நாம் அது மிக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அண்ணா அழைக்கின்றார் என்ற பாடல் அண்ணாவே சொல்லியிருக்கிறார். நாகூர் ஹனீபாவை வைத்து அண்ணா அழைக்கின்றார் என்ற பாடலை வைத்து ஒரு படம் எடுத்து விட்டால் திராவிட நாடே அடைந்து விடுவேன் என்று சொல்லும் அளவிற்கு அந்த பாடலும் இவருடைய குரலும் மிக வீரியமாக அமைந்திருக்கின்றன என்று சொன்னால் மிக இல்லை. அதுபோல நான் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதியவாக இருக்கலாம், அல்லது 1961 EVK Sampath அவர்கள் திமுகவை விட்டு விலகும் போது வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததடா என்று இவருடைய கம்பீர குரலில் ஒலித்த அந்த பாடலாக இருக்கட்டும். பல பாடல்கள் இன்றும் கூட நம் மனதை விட்டு அகலாதவை. அது மட்டும் கிடையாது, திராவிட இயக்க பாடல்கள் மட்டும் கிடையாது, பல திரை இசை பாடல்களுக்கும் கூட இவர் இசையமைத்திருக்கிறார் என்பது நாம் அறியாதது அல்ல. உன்மதமா எம்மதமா ஆண்டவன் எம்மதம் என்று தமிழகமெங்கும் ஒழித்தது, ஒழிக்கின்றது, ஒழிக்க வேண்டும். ராமன் அப்துல்லாவில் இளையராஜாவின் இசைஞானி இளையராஜாவின் இசையில் இவர் ஒழித்த பாடல். அது மட்டும் கிடையாது, கோம்பை எஸ் அன்வர் அவர்கள் இந்து தமிழ் திசையில் டிசம்பர் 25 அன்று எழுதிய கட்டுரையில் அல்லாஹ் அக்பர் என்னும் திரைப்படத்தில் இசைஞானியினுடைய இசையில் 6 பாடல்கள் இவர் பாடியிருந்ததாகவும் அது வெளிவராமலே போய்விட்டது என்றும் ஒரு துரதிருஷ்டவசமான அந்த செய்தியையும் அவர் கோம்பை எஸ் அன்வர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாகூர் ஹனிபா அவர்களுடைய இசை என்பது மதங்கள் கடந்தது, மொழிகள் கடந்தது. குறிப்பாய் பல்வேறு மத தலைவர்களையும் கூட அவருடைய இசை வந்து ஈர்த்திருக்கிறது. குன்றக்குடி அடிகளாராக இருக்கலாம், மதுரை ஆதீனமாக இருக்கலாம், லட்சக்கணக்கான தமிழ் மக்களை அவருடைய இசை கைது செய்தே வைத்திருந்தது என்று கூட நாம் சொல்ல முடியும். அவருடைய மறக்க முடியாத இந்த பாடல் எப்போதும் கூட இஸ்லாமிய மதத்திற்கு மட்டுமல்லாமல் எல்லா மதத்திற்குமான ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன்.
இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
கிட்டத்தட்ட நான் அறந்தாங்கில அக்னி பஜார் பகுதியை சேர்ந்தவன் தான். நாகூர் ஹனீபாவுடைய இசையை கேட்டே வளர்ந்தவன் என்று சொல்லலாம். அவருடைய அந்த கம்பீர குரல் எங்களை எல்லாம் எப்போதும் கூட ஆட்டுவித்திருக்கிறது. இன்றும் கூட அந்த குரலை கேட்டு நாங்கள் மயங்கிக் கொண்டிருக்கிறோம். தமிழினத்தின் ஒப்பற்ற இசைக்கலைஞரான நாகூர் ஹனீபாவின் நூற்றாண்டை மதங்கள் கடந்து அனைவரும் எல்லோரும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.